நான் யார், நீ யார், நான் யார்?
என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி.
கேட்டேன் ரசிப்பதிலே தான் சுகம், சுகம், சுகம். ஆசை தரும் பார்வையெல்லாம் வருவதுதானே சுகம், சுகம், சுகம்.
ஆடி ஆட்டம் என்ன? போனால் போகட்டும் போடா.
இப்ப போனா போகட்டும் போடா, எங்க போ?
வந்தவர் எல்லாம் தங்கி விட்டார், இந்த பூமியில் நமக்கு இடம் ஏது?
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
போன முறை வந்தேன்.
ஆமா.
கொஞ்சம் டைம் இல்ல, உங்ககிட்ட பேசுறதுக்கு வேகமா போயிட்டேன்.
சந்தோஷம் ஐயா.
உங்களை பாக்கிறதுக்காக தான் வந்தேன். எப்படி, நல்லா இருக்கீங்களா?
வந்து நல்லா இருக்கேன் ஐயா.
சரி, அம்மா யாரு?
அம்மா என்னுடைய வீட்டுக்காரி.
வீட்டுக்கார அம்மாவா? உங்க பேர் என்னம்மா?
பவானி.
பவானினா? பேர் தான் வந்து நல்ல தமிழ் பேரு, நல்ல அழகான பேர் தான் வச்சிருக்காங்க. அந்த அம்மா பேர் என்ன சொன்னாங்க?
மனோர்மணி.
மனோர்மணி, பவானி. உங்க பேர் என்னம்மா?
ஜெயமூர்த்தி.
லட்சுமி. நல்ல நல்ல பேரா வச்சு. உங்க பேரு ஜெயராம். ஜெயராம்.
ஜெயமூர்த்தி.
ஜெயமூர்த்தி. Super, super, super. சரி, சொல்லுங்க, என்ன பாட்டு பாடுறீங்க, தத்துவம் பேசுறீங்க?
தத்துவம் பேசுறேன், பாட்டு எல்லாமே.
பாட்டு பாடுறீங்க. நீங்க ஊர்லாம் போய் நம்ம கலைஞர்லாம் போய் மீட் பண்ணிருக்கீங்களா?
கலைஞர்களை மீட் பண்ண எங்க ஐயா வந்து முதல்வர் இப்போ வந்து எங்களுக்கு வந்து எஸ்டியா மாத்தினார். அதுக்கு முன்ன எம்ஜிஆர் ஐயா இருக்க சொல்ல எங்களுக்கு எம்பிசியே போட்டார். எங்க ஐயா வந்து மு.க. ஸ்டாலின் முதல்வரா வந்த பிறகு நரிக்குறவர் மலைவா
எஸ்டி.
ஐயா, எங்க ஐயா வந்த பிறகு நாடோடி, அதாவது ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் மலைவாழ் மக்கள், நரிக்குறவர், எல்லா ஜாதியோட தாழ்த்தப்பட்டவர், அவருக்கு எந்த சலுகையும் கொடுக்கணும்னு எங்க ஐயா உத்தரவு போட்டிருக்காரு. ஆனா உத்தரவு வந்து கால்வாசி கூட எங்களுக்கு வந்து சேரல. இது வரைக்கும் என்ன பண்றோம், நாங்க தெரு தெருவா சுத்துறோங்க. ஊரு விட்டு ஊரு மாறி போவோங்க. ஆனா உங்க மாதிரி பேரு கட்டி போக மாட்டோம்னு இருக்கிற ஒரே ஒரு தத்துவமா ஜாதி. ஊசிமணி காசுக்கெல்லாம் விற்பாங்க, காசுக்காக மாத்திரம் விற்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு நரிக்குறவர் அந்த இனத்தில் ஏதோ ஒரு தவறு இல்லாத இருக்கிறோம் ஐயா. இங்க என்ன பண்றது, எங்களுக்கு படிப்பறிவு இல்லை. ஆனா நாங்க பாடகரா எங்கேயோ போய்க்கலாம். எங்க ஐயா கண்ணதாசன் விஸ்வநாதன் பாடிய பாட்டை வந்து, சிவாஜி கணேசன் பாடின பாட்டை வந்து அப்படியே சும்மா காலம் போய்க்கிறது. எங்களுக்கு எஸ்டியா மாத்தின ஐயாவுக்கு, முதல்வருக்கு 100 கோடி வணக்கம்.
அதால வந்து சும்மா எழுத்து தெரியாதவங்க ஒரு ரெண்டு பாட்டு பாடுறேன் ஐயா.
சரி, சரி, சரி. அந்த காலத்துல என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
அதுக்கெல்லாம் ஊசி மணி பாட்டு வியாபாரம் பண்ணுவோம்.
வேட்டையாடுறது?
வேட்டையாடல வந்து எங்க கலைஞர் கொடுத்த துப்பாக்கி எல்லாம் ஐயா அம்மா ஆட்சி வந்த பிறகு எங்க எல்லாத்தையும் லாஸ் பண்ணிட்டாங்க. எங்க துப்பாக்கி எல்லாம் உள்ளேதான் இருக்குது, ஸ்டேஷன் நாருது. ஆனா நாங்க காலையில வெடிஞ்சா ஐயா, நாங்க காலையில வெடிஞ்சா வேட்டைக்கு போவோம். நாலு கொக்கு சுத்தி இப்போ நாலு கொக்கு வீட்டுக்கு கொண்டு வந்துருவோம். இந்த மாதிரி இல்லை ஐயா. இப்போ வந்து துப்பாக்கியை கண்ணால பாக்குறது ஆசை இருக்குது. நீங்க வந்து கவர்மெண்ட் அதிகாரிங்க, சம்பளம் வாங்குறீங்க, மாசத்துக்கு ஒரு நாள் நீங்க வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கறி வாங்குறீங்க. நாங்களால முடியல. ரெண்டு கொக்கு ரெண்டு மைனா அப்படியே ஒரு பிரியாணியா போட்டு ஆள் ஒரு தட்டு, ஆள் ஒரு தட்டு, ரேஷன் அரிசி ஆள் ஒரு தட்டு, ஆள் ஒரு தட்டு, அதே திருப்தி படுவோம். ஆனா இப்ப அது கூட இல்லாத வந்து தமிழ்நாடு அரசு எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிடுச்சு. எங்களுக்கு ஆதி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காங்க, ஆதி மலைவாழ் மக்கள் அப்படின்னு இருக்காங்க. எங்க ஐயா கொடுத்தார். என்னுடைய பேரன் 11வது படிக்கிறான், என்னுடைய பேத்தி 6வது படிக்கிறான்.
பரவாயில்லையே, பரவாயில்ல. நீங்க படிக்க வைக்கிறீங்க போல இருக்கு. நீங்க தான் படிக்கல, பேர பசங்க நல்லா படிக்க வைக்கிறீங்க.
நான் 3வது படிச்சேன் ஐயா. என் பிள்ளைங்களுக்கு 6வது படிக்க வச்சேன். என் பேரங்களுக்கு இன்னைக்கு 11வது படிச்சிருக்கேன்.
சூப்பர்.
ஆனா அவர் வந்து எஸ்பி வரணும், எஸ்பி. என்னால் முடியும், எஸ்பியா வரணும் அவன்.
எஸ்பியாவா? கண்டிப்பா, கண்டிப்பா வருவார்.
திருமலை எஸ்பியா வரணும்.
கண்டிப்பா வருவார்.
தமிழ்நாட்டுல நரிக்குறவர் இணைத்து காஞ்சிபுரம் மாவட்டம் எஸ்பியா வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாத்துக்கும் அவர் தான் கிளீன் பண்ணணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா உங்க ஆசை நிறைவேறும்.
எங்க ஆசை நிறைவேறணும் தான் இத்தனை நாள் இருக்கு. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும் ஐயா?
சரி, சரி, சரி.
இதுக்கு முன்னாடி அப்படியே இருந்தேன் ஐயா. இப்ப படிப்படியா முன்னேறி. நீங்க என்ன சொன்னீங்க? எஸ்டி மாத்திரம் எல்லாம் சலுகை வரும். நீங்க என்ன பிள்ளைங்களை படிக்க வை, பிள்ளைங்களை படிக்க வை, பிள்ளைங்களை படிக்க வை. இன்னைக்கு பிள்ளைங்களை படிக்க வச்சீங்க, அவன் உருவத்துக்கும் அவன் எண்ணத்துக்கும் அவன் டிஎஸ்பியா வந்தா உலகம் பயப்படும். அப்படிதான் இருக்கேன் ஐயா நான். என்ன என் கடமை ஏன் தெரியுமா? பரம்பரை பாரம்பரியா எத்தனை நாள் ஐயா ஊர் ஊர் சுத்தணும். இதால வந்து ஒரு ஊராவது ஒரு பதியாவது வரணும்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னுடைய பேரனுக்கு எஸ்பி டிஎஸ்பி வரணும்.
சரி, சரி. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி சொல்லிருக்கேன் ஐயா.
கண்டிப்பா வருவார், கண்டிப்பா வருவார். உங்க ஆசை கண்டிப்பா நிறைவேறும்.
இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இப்ப நான் தெரு தெருவா ஊர் ஊரா பாட்டு பாடணும், மணி வீசிக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கேன் ஐயா. ரொம்ப
பாட்டு எல்லாம் பாடுவீங்களா?
ஐயா?
பாட்டு பாடுவீங்களா?
பாடுவேன் ஐயா.
அப்படி எடுத்து விடுவோம் எம்ஜிஆர் பாட்டு.
சரி, எம்ஜிஆர் பாடல பாட மாட்டேன்.
யா.
கவிஞர் கண்ணதாசன் எஸ் விஸ்வநாதன் அப்படிதான் பாடுவேன்.
ஓ.
வீடு வரை உறவும் வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு, கடைசி வரை யாரு? வந்தவரை கேட்டால் சென்று விடு என்பார், சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பார், வந்து விடு என்பார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு, கடைசி வரை யார்? ஐயா, அதிகமா படிக்கவில்லை, ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கவிதை. உன்னை சொல்லி குத்தமில்லை, எம்ஜிஆர் பாட்டு. என்னை சொல்லி குத்தமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குத்தமடி, கடவுள் செய்த குத்தமடி. உனக்கென்னவாய் நான் பொருந்தேன், எனக்கென்னவாய் நீ பொருந்த, இருவர் மீது குத்தமில்லை, இறைவன் செய்த குத்தமடி. ஒரு மனதை தவிக்க விட்டு ஒரு மனதை உறங்க விட்டார், இருவர் மீது குத்தமில்லை, இறைவன் செய்த குத்தமடி. உன்னை சொல்லி குத்தமில்லை, என்னை சொல்லி குத்தமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குத்தமடி, கடவுள் செய்த குத்தமடி. இந்த பாடுங்க.
பாடுங்க, பாடுங்க, பாடுங்க.
நான் என்ன பாடுறேன், நான் நிறைய படிக்கவில்லை சார், கொஞ்சம் கேட்டதால அதான் இந்த பாட்டு பாடுறேன்.
பாடுங்க, நல்லா பாடுங்க, பாடுங்க.
என்னால வர முடியும் சார். சொல்லுங்க.
தன் உயிர் பிரிவது பார்த்தவர் இல்லை, என் உயிர் பிரிவது பார்த்த நிலா.
Cake, cake, cake.
தன் உயிர் பிரிவது பார்த்தவன் இல்லை, என் உயிர் பிரிவது பார்த்த நிலா. மன்னனை நினைத்தேன் மாடிகள் மறைந்தேன், கண்ணனை நினைத்தேன் கோவிலும் மறைந்தேன், இன்னும் நினைத்தேன் இன்னும் இல்லை. கண்ணீரில் காலம் செல்ல வேறென்ன வேண்டும், கண்ணீரில் காலம் செல்ல வேறென்ன வேண்டும். தன் உயிர் பிரிவது பார்த்தவர் இல்லை, என் உயிர் பிரிவது பார்த்த நிலா. நன்றி சார்.
நல்லா, அம்மா நல்லா பாடுறாங்களே.
காகித ஓடம்.
சார், இந்த பாட்டுக்கு அர்த்தம், என்ன மறந்துடுவ, பாட்டில் அடிச்சுக்கோ, அதுக்கு தான் இந்த பாட்டு.
அதுதான் அந்த பாட்டா?
சரி, வேற என்ன, நீ என்ன பாட்டு பாடுங்க. நீங்க நல்லா பாடுறீங்களே.
காவித ஓடும் அலைக்கடல் மீது போவது போலே மூவரும் போவோம். காவித ஓடும் அலைக்கடல் மீது போவது போலே மூவரும் போவோம். தாயின் மடியும் துணை வரவில்லை, தந்தை நிகழும் ஆதரவில்லை. ஏயை வாயே இடமே இல்லை, அம்மா நீ என்னை அழைத்திடு தாயே. காவித ஓடும் அலைக்கடல் மீது போவது போலே மூவரும் போவோம்.
சூப்பரா பாடுறீங்க, சூப்பரா பாடுறீங்க.
போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா.
இப்ப போனா போகட்டும் போடா, எங்க போ?
வந்தவர் எல்லாம் தங்கி விட்டார், இந்த பூமியில் நமக்கே இடம் ஏது? வாழ்க்கை என்றது போராட்டம், அது வழியில் வருவது சில காலம், அதில் மரணம் என்றது சிலபாகம். போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? போனால் போகட்டும் போடா. என்னங்க ஐயா, எங்க போறாங்க, எங்க வராங்க, நமக்கே ஊருமா?
இப்ப நீ கல்யாணம்
என்னை எடுத்தி தந்தை கூடத்தி போனவன் போனா.
பாட்டுக்கு பாட்டு பாடுங்க, பாடுங்க.
என்னை எடுத்தி தந்தை கூடத்தி போனவன் போனாண்டி, என்னை எடுத்து வண்ண மலர் நாளே வந்தாலும் வருவாண்டி. ஹோய் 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 போனவன்.
Super, super,
நான் யார், நான் யார், நீ யார்?
அப்படி போட.
நாலும் தெரிஞ்சவன் யார் யார்? தாய் யார், மகன் யார், பெரியார், தந்தையின் பேர் சொல்றது யார் யார்? நான் யார், நீ யார், நான் யார்? ஓ, எடுப்பார், அடிப்பார், ஒதிப்பார், உதிப்பார், உலகத்தில் யார் யாரோ? கெடுப்பார், அழிப்பார், எடுப்பார், இருப்பார், உலகத்தில் யார் யாரோ? உலகத்தில் யார் யாரோ?
என்ன தெரியுமா?
நான் யார், நீ யார், நான் யார்?
என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கரித்த கவர்ந்த ரசிகன் என்னை தெரியுமா? அவ்வளவுதான் சார்.
ஆடல் உடல் பாடலை கேட்டேன் ரசிப்பதில்லை தான் சுகம், சுகம், சுகம். ஆசை தரும் பார்வையெல்லாம் வருவதுதானே சுகம், சுகம், சுகம்.
ஆடுவது உடலுக்கு விளையாட்டு, பாடுவது மனதுக்கு விளையாட்டு, இரண்டும் இருந்தால் உலகம் மயங்கும், இன்று போல் உன்னை கொண்டாட்டம்.
தில்லானா தில்லானா, நான் தித்திக்கின்ற தேனா, திக்கு திக்கு.
அவர் விட மாட்டாரு.
மஞ்ச காட்டு மைனா, நீ கொஞ்சி கொஞ்சி போனா, திக்கு திக்கு நெஞ்சில் தில்லானா.
நான் யார், நீ யார், நான் யார்?
அத நான் பாடி
நானும் தெரிந்தவன் யார் யார்?
பணத்தோட்டம் போட்டவனே, மாயாஜாலம் நடிப்பவனே, பணத்தோட்டம் போட்டதேனடி முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதேனடி. ஊசி மொனை காதுக்குள்ள ஒட்டகங்கள் போனாலும் காசாசை மாறாதடி முத்தம்மா, கட்டையில வேகாதடி. அடி முத்தம்மா, கட்டையில வேகாதடி. எண்ணெயில தண்ணீரும் எப்படிதான் கலந்தாலும் இரண்டு ஒன்று சேராதடி முத்தம்மா, இயற்கை உலகம் மாறாதடி. எம் முத்தம்மா, இயற்கை உலகம் மாறாதடி. பணத்தோட்டம் போட்டவனே மாயாஜாலம், பணத்தோட்டம் போட்டதேனடி முத்தம்மா, பணத்தோட்டம் போட்டதேனடி.
அட போடா பைத்தியக்காரா, நான் அறிந்தவளா, நான் தெரிந்தவளா? போடா பைத்தியம் போடா.
உல்லாச உலகம், உல்லாச உலகம் நமக்கே சொந்தம். தயட தயட தயடா, எல்த தயட தயட தயடா. உல்லாச உலகம் உனக்கே சொந்தம். தயட தயட தயடா. மீச நரைச்சி போனதுனால ஆசை நரைச்சி போய்விடுமா?
மனமோகனா, மறந்து போவனா, உன்னாலே நான், என்னாலே நீ சந்தோஷமா?
இல்ல, அது நீங்க பாடணும், நீ விட்டதை பாடுங்க.
அடி போடி பைத்தியக்காரி.
பாட்டிங்க, பாட்டிங்க.
நான் அறிஞ்சவன் தான், தெரிஞ்சவன் தான். அடி போடி பைத்தியக்காரி, நான் அறிஞ்சவன் தான், நல்லா தெரிஞ்சவன் தான்.
என்னை எடத்தி தந்தை கொடுத்தி போனவன் போனாண்டி, என்னை எடத்தி வண்ண மலர் நாளே வந்தாலும் வருவாண்டி. ஹோய், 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 போனவன் போனாண்டி, போடி பைத்தியம்.
ஆடல் உடல் பாடலை கேட்டேன், ரசிப்பதிலே தான் சுகம், சுகம், சுகம். ஆசை தரும் பார்வையெல்லாம் வருவதுதானே சுகம், சுகம், சுகம்.
ஆடிய ஆட்டம் என்ன, பாடிய பாட்டம் என்ன, வந்ததோர் குத்தம் என்ன? போல்.
நீங்க ரெண்டு பேரும் எப்படி காதல் பண்ணி திருமணமா இல்ல?
காதல் திருமணம்.
அத சொல்லு மெயினா. அடேங்கப்பா, எப்படி, எங்க பாத்தீங்க?
வந்தேன்டா பால்காரன். அடடா, புது பாட்டு வச்சு பாட போறேன், புது ஆட்டு வச்சு ஆட போறேன். புல்லு கொடுத்தால் பால் கொடுக்கும், என்னடா தெரியாத தம்பி. நீ பாட்டுக்குள்ள ஏத்தி வந்தால் இதுதானே, இதுதானே வந்து வந்த பால்காரு. இதோ, உலகே மாயம்.
சரி, எங்க பாத்தீங்க அவங்கள? சொந்தக்காரா எப்படி? எங்க பாத்தீங்க?
அத்தை பொண்ணு.
அத்தை பொண்ணா? அத்தை பொண்ணா?
அத்தை மகள் ரத்தினத்தை அத்தான் மறப்பானா? அன்னையிடம் சென்ற இடம் இதுதான் முறைதானா? காதலிச்ச கல்யாணம் பண்ணிக்கினேன். பெத்தாங்க மூணு புள்ளைங்க. மகாராஜா மாதிரி இருக்காங்க. ஏதோ எனக்கு ஆண்டவன் வயசு ஆகி போச்சு. விதி இதுதான், கதி இதுதான், உலகத்திலே நம்மளை யார் சொல்லுவார்? இனி யார் சொல்லுவார்? விதியோ கதியோ, விதி இதுதான், கதி இதுதான், உலகத்திலே நம்மளை யார் சொல்லுவார்? நம்மளை யார் சொல்லுவார்? ஆறு மனமே ஆறு, இந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. பாரு மனமே பாரு, இந்த ஆண்டவன் கட்டளை பாரு. ஒன்றே சொல்வார், நன்றே செய்வார், உலகம் உன்னிடம் இருக்கும். அதன் உண்மையும் பொய்யும் மெய்யா இருந்தா உன்னை விட்டு பிரியும். மௌனம் என்றது நல்லா, விட்டுட்டேன், விட்டுட்டேன். வெளியே விட்டுட்டேன்.
நம்ம சார் போலாம், பஸ் கட் கர்.
சரிப்பா. சரிப்பா, சரிப்பா சார். நன்றி, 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 நன்றி.
நன்றி, வணக்கம் சார், வணக்கம்.
சார், உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த ஏழைப்பட்ட, பாதிப்பட்ட நரிக்குறவருக்கு, மலைவாழ் மக்கள், ஆதி திராவிடர் மலைவாழ் மக்களுக்கு ஏதோ உங்களால ஹெல்ப் உங்கள் வீட்டு பிள்ளைன்னாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. சரி ஐயா, கண்டிப்பா ஐயா.
தாய் தந்தை மாதிரி நீங்க.
கண்டிப்பா ஐயா.
எங்களுக்கு மக்களுக்கு உதவி செய்யுங்க ஐயா.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
நாடோடி காட்டுல இருக்கோம் ஐயா.
கண்டிப்பா ஐயா. வணக்கம், வணக்கம். நன்றி.